ஹலோ வியூவர்ஸ் வாங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பதினாலு. இன்றைக்கி தான் வந்து ஓட்டு கவுண்டிங் வந்து இன்றைக்கி தான் பீகாரில் பரபரப்பாக போயின்னு இருந்துச்சு. காலையில் அப்படி ஒரு பரபரப்பு, நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் பீகார் எலெக்ஷன் பீகார் எலெக்ஷனு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணி அபார வெற்றி. அதாவது வந்து பிஜேபி, நிதிஷ்குமார், அதே நேரத்தில் சிராக் பாஸ்வான் அவங்க கூட்டணி வந்து பயங்கர வெற்றி. அதாவது வந்து எக்ஸிட் போலில் அவங்க சொன்னதை விட அதிகமாக வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே அவங்க சீட் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு ஸ்வீப் பண்ணியிருக்காங்க பீகாரை அப்படின்னு தான் சொல்ல முடியும் என்டிஏ கூட்டணி. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி, காங்கிரஸ் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப போன தடவை விட ரொம்ப வந்து லோவாக போயிருக்காங்க. ஏன் போனாங்க இவங்க வந்து? காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பீகாரில் வந்து ஓட்டு திருடு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இதுவே எடுத்தாங்க. அது மக்கள் வந்து ஏற்றுக்கலையா, பெண்கள் ஏற்றுக்கலையா அப்படின்றது தெரியல நமக்கு. ஸோ இன்னும் நாளை நாளை மறுநாள் தான் இதனுடைய இது எப்படிலாம் ஓட்டு பதிவாயிருக்கு, எந்த அளவுக்குலாம் நம்மளால் வந்து ஓரளவுக்கு புள்ளி விவரத்தோட சொல்ல முடியும். மிட் நைட் வரைக்கும் வந்து ரிசல்ட் வந்து கவுண்ட் பண்ணுவாங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட ஓட்டு மிக அதிகம், பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே பெண்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமாக இது வரைக்கும் பீகார் வரலாற்றிலே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்ததா என்னன்னு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு இது வந்து போல் ஆயிருக்கு. அப்போது இது ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு வாரமாகவே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, ஏதோ வந்து ஆட்சி மாறப்போகுது காட்சி மாறப்போகுது அப்படின்னு வந்து ஊடகங்கள் அப்படி சில ஊடகங்கள், நாம் எதையுமே நேரடியாக வந்து சொல்ல விரும்பலை, நமக்கு அது தேவையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஊடகங்கள் அப்படி சொல்லிச்சு அப்படின்னு சொல்லலாம், ஆட்சி மாறப்போகுது அப்படின்னு. நம்மளுடைய எனக்கு எனக்கு வந்து பா பார்க்கும்போது என்னென்னா கண்டிப்பாக இது மாறாதுன்னு தான் தோணுச்சு. ஏன்னா ரெண்டு கூட்டணியுமே இப்போ என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் இந்தியா கூட்டணியும் நிறைய பேர் வந்து அவங்க ரெண்டு கூட்டணியுமே வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு நமக்கு தெரிய தெரியல. ஸோ நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கை தான் எல்லாமே. பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அதுக்குண்டான பலனை வந்து என்டிஏ கூட்டணி அறுவடை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.